நேரலை வந்தாச்சு, வாங்க பேசலாம். ஹாய் சேச்சி, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம் சேச்சி. முரளி அண்ணா வாருங்கள், மதிய வணக்கம். முதல் லைக் thank you சேச்சி, thank you. சாப்பிடவில்லை. ஓகே சேச்சி, ஓகே. வெளியில் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன் சேச்சி. ஆ வாங்கம்மா, லைவ்ல இருக்கேன். எங்க மாமா வந்திருக்காங்க, ஹாய் சொல்லுங்க.
சரி விடு, அப்புறம் பேசிக்கலாம். ம்.
Okay okay. இது கைக்கு பார்க்க வந்தேன் மாமா.
ஓ
டாக்டர் இப்பதான் வந்தாங்க. ஐம்பத்தி நாலாவது பேரு.
ம் சாருக்கு ஓடி ட்ரெஸ் நைட்டு தான் தைப்பாங்க.
ஆ ஆ ஆ அதான் தைச்சிட்டு வந்தீங்களா?
ஆப்ரேஷன் போட்டுருவாங்க. சரி, பார்த்துட்டு போ. ஆ
ஆ சரி மாமா.
திடீர்னு ஆய் சொல்லணும்னு நான் எப்படி சொல்லுவேன்?
கையை தூக்கி விடு. ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். கும்பல் ஐம்பத்தி நாலாவது பேரு. ஹாய் ஹாய் மாமா. எங்க சித்தியோட நாத்தனார் வீட்டுக்காரு, அதாவது எனக்கு இன்னொரு அத்தை வீட்டுக்கார் மாதிரி அவங்க. மரவனூர் தான். ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரெஸ் தைக்கிறதுக்கு ட்ரெஸ் தைச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க ஹாஸ்பிட்டல். இந்த ஏப்ரான் இந்த ட்ரெஸ் எல்லாம் இருக்கும்ல. சகோ வரவில்லையா? அவங்க வரல சேச்சி. அவங்க வந்துட்டு வேலைக்கு போயிட்டாங்க. முக்கியமான ஒர்க்கு வேலைக்கு போயிட்டாங்க. காலையிலேயே வந்து பேர் கொடுத்துட்டேன்.
பத்து மணிக்கு வந்திருப்போம்.
ஆட்டோல வந்து இன்னைக்கு ஃபுல்லாவே ஆட்டோல அலைஞ்சிட்டு இருக்கேன். ரெண்டு பேங்க் போயிட்டு வந்துட்டேன் இடையில.
பதினேழாம்
காலையில வந்து பேர் கொடுத்துட்டு போனேன். ஐம்பத்தி நாலாவது பேர்.
டாக்டர் போயிட்டாங்க.
இப்பதான் டாக்டர் வந்தாங்க. ஒன்றரைக்கு தான் வருவாங்கன்னு சொன்னாங்க. இப்போ வந்துட்டாரு. எப்ப முடியும்னு தெரியல.
இருக்க மாட்டாங்க.
முடியும் ஐம்பத்தி நாலாவது பேருங்கிறப்ப இப்ப முடியுமா என்னன்னு தெரியல. இல்லைன்னா நாளைக்கு ஒருக்க நான் அலையணும். பாப்பா மூன்றரைக்கு வந்துடும் வீட்டுக்கு. ம் அவங்க போயிட்டாங்க சேச்சி.
போயிட்டாங்க. தம்பி ஃபோன் பண்ணுவியா?
Yes yes, thank you thank you Thirumalai சாமிண்ணா, thank you.
தம்பி வந்தோடனே பார்த்துட்டு தம்பி கரெக்டாக மணி ஒன்றரை டாக்டர் வரப்போ டாக்டர்
என்னாச்சு உடம்புக்கே? உடம்புக்கு ஒன்றும் இல்லை அண்ணா, சும்மா அந்த கை அதே மோட்ரு போடுறப்ப இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல கை கரண்ட் அடிச்சிருச்சு. இந்த கை ரைட் ஹேண்டு அது வலியாவே இருக்கும்.
அஞ்சு மணி ஆயிரும்.
நானும் வலி மருந்தெல்லாம் போட்டு போட்டு தேய்ச்சி பார்த்தேன், சரியாகலை.
பதினேழுக்கே மூணு மணி ஆயிடுச்சு.
இப்போ ரெண்டு மூணு நாளாக ரொம்ப கை வீக்கமாயிடுச்சு, தலை கூட சீவ முடியல. அதனால சரி நல்லா இருக்கிறப்ப வந்து பார்த்துடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன் நான் ஹாஸ்பிட்டல்.
சோறு குழம்பு ஆக்கிடுவாங்க. அப்புறம் என்ன
நானும் ரெண்டு நாளாக மெனக்கட்டேன், போக முடியல.
ஏன் வீட்டு குழம்பு
இன்னைக்கு வந்தாச்சு. இன்னும் சாப்பிடல, காலையில சாப்பிட்டு வந்துட்டேன்.
காலையில பாரு மாமியார் நான் போய் போடுவேனா?
இன்னும் மதிய சாப்பாடு போய் தான் சாப்பிடணும்.
பாத்துக்கலாம், நாலு நாளைக்கு பாத்துக்கலாம்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல எலும்புக்கு பார்க்குற ஹாஸ்பிட்டல், தனியார் ஹாஸ்பிட்டல் தான் சேச்சி, தனியார் ஹாஸ்பிட்டல் தான். மரம் மாத்திடுச்சு. இந்த சைடு இருக்கு. கோடம்பாக்கம். ஓ அப்படியா? ராஜ்மா அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம். முத்துசாமி அண்ணா வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஒர்க்ல இருக்கீங்களா? செம்ம கும்பல் சேச்சி. இங்கே கூட அம்மா ஊருக்காரங்க கூட ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஒரு அக்கா காலையில இருந்து உட்காந்துருக்காங்க பாவம் அவங்களும். நான் அந்த கேப்ல ரெண்டு பேங்குக்கும் போயிட்டு ஓடியான்ட்டேன்.
விடுவாங்க.
நலம் தங்கச்சி, தனியார் ஹாஸ்பிட்டல்ல இவ்வளவு கூட்டமா?
பண்ணியாச்சா?
தான் ஆ ஆமா சேச்சி, இது வந்து மணப்பாறையில வந்து இவங்க மட்டும்தான் பார்ப்பாங்க. எலும்புக்கு எலும்புக்கு ஆமா, நரம்பு கூட இல்லை, எலும்பு இந்த ஆக்சிடென்ட் கேஸு இந்த மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்டது எல்லாமே இவங்க மட்டும்தான் பார்க்குறாங்க மணப்பாறையில். மற்ற எல்லாமே அவ்வளோவா இங்கே நிறைய பேர் இருப்பாங்க. இதுக்கு மட்டும் இவங்க மட்டும்தான் இருக்காங்க. நலம் நலம் அண்ணா. சங்கீதா சீஸ் வாருங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஜி வாருங்கள். வணக்கம் ஜி, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்னாச்சு தங்கச்சி? ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா கையை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இந்த கை தான், இந்த முட்டி கை வந்து மடக்கவே முடியல என்னால் சரியா. ரெண்டு மாசமா அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஹாய்மா, கையில் என்ன பிரச்சனை? உங்க ஊர் எந்த? நான் வந்தா உங்களை எங்க பார்க்கலாம்? வாருங்கள். ஆஃப்லைன் சிஸ், நல்லா இருக்கீங்களா? லைவில் உள்ள அனைவரும் லைக் போடவும். Thank you சேச்சி, thank you. ஃபுல்லாக இங்கே நிறைய இந்த ஆக்சிடென்ட் கேஸு, எக்ஸ்ரே எடுக்கிறது எல்லாம் பண்ணுறது எல்லாமே இங்கே தான். கையா? ஆமாஜி, கை தான். அது ரெண்டுமே ரெண்டு மாசமா சும்மா வலி தானே அப்படின்ட்டு அப்படியே தைலத்தை தேய்ச்சி அயோடெக்ஸ் அது இதுன்னு தேய்ச்சி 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 ஸ்ப்ரே எல்லாம் அடித்து சரி பண்ணிட்டு இருந்தேன். அது இந்த குடத்தை தூக்கி தூக்கி வைக்கிறோமா இடுப்புல, இந்த வெயிட் இப்போ சுத்தமாகவே தூக்க முடியல. தலை சீவுறதே ரொம்ப கஷ்டமா இருக்குது. பைப்பை திருவ முடியல. இந்த வலி வந்து இப்போ இந்த அஞ்சு விரல்லையும் சேர்ந்து வந்துருச்சு. இங்க இருக்க வலி சோல்டரோட வந்துருச்சு இப்படியே.
வணக்கம் அக்கா, நலம் நலமா? லைக் போட்டு உள்ளேன்க்கா. தேங்க்யூம்மா, thank you, ரொம்ப நன்றி. தென்றல் திரை என்னாச்சு சிஸ்டர்? Fine fine fine. கவனிக்கவும் கையில். ஆமா சேச்சி, நான் சரி சும்மா அது கரண்ட் அடிச்சு கையை எடுத்துட்டேன் நான் டக்குன்னு. எர்த் அடிச்சது தான். மோட்ரு ஓடிட்டு இருக்கும்போது ரன்னிங்ல இருக்கும்போது கேஸை வந்து டைட் பண்ண மறந்துட்டேன், கம்ப்ரஸர் மோட்ரு. அது போன புதுசுல தானே, எனக்கு தெரியாது இல்லையா, அந்த வீட்டுக்கு போன புதுசுல. நான் பாட்டுக்கு மோட்ரு ரன்னிங்ல இருக்கிறப்ப போய் கையை வச்சு டைட் பண்ணலான்ட்டு கையை வச்சு தூக்கி அடிச்சிருச்சு கை. கேட்டுக்கிட்ட இப்படி வந்து அடிச்சிருச்சு கை. எடுத்துட்டேன் சொர்றன்னு. அதுல இருந்தே இந்த கை பெயினாவே இருந்துச்சு. சரி வலி தானே, சரி பண்ணிடலாம் சரி பண்ணிடலாம்னு விட்டுட்டேன். அது தண்ணி தூக்க முடியல வர வர. ஓகே பாய்மா, பாய் சீஸ், பாய். கண்டிப்பா நான் ஃப்ரீயா இருக்கும்போது சொல்றேன் சீஸ், வாங்க பார்க்கலாம். ஹாய்க்கா, வாருங்கள். பிரேமா வித் அனு விளாக்ஸ் வாருங்க. ஹாய்மா, how are you? நல்லா இருக்கும் ஜங்கிட், நீங்க எப்படி இருக்கீங்க? இந்த ஒரு மினி பஸ் பாக்குறீங்களா? பாருங்க மினி பஸ். இது வந்து ஒரு மினி பஸ் எங்க போகுதுன்னா கலிங்கப்பட்டி, பாதிரிப்பட்டி இங்கிட்டு இருக்கு. இது வந்து இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா Pothametpatti Trichy road, Trichy bypass road, மணப்பாறையில இருந்து. Fine fine fine, okay okay okay. ஐம்பத்தி நாலாவது பேர் வந்துருமா பேர் டக்குன்னு. ரெண்டரை கிலோ முடிச்சு விட்டாங்கன்னா வீட்டுக்கு போயிடலாம், சரியா இருக்கும். நானா நான் வந்து மணப்பாறை. நீங்க எந்த ஊர் பிரேமா சேஸ்? அப்படியே லைக் போடாதவங்க லைக்கை போட்டு விட்ருங்க. வெறும் எட்டு தான் இருக்குது. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. ஹாஸ்பிட்டல் உங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப தூரம். ஆமா சேச்சி, காலையிலேருந்து மூணு ஆட்டோ வந்திருக்கேன். மூணு டைம் ஆட்டோ. அவர் கொடுத்த காசு ஆட்டோக்கே சரியாக போச்சு. பஸ்ஸுக்கு நின்று நின்று ரொம்ப நேரமாக எப்போ வீட்டில் பத்தரை பத்தே முக்கால் கிளம்பி பஸ்ஸுக்கு வந்தேன். பதினோரு மணிக்கு பஸ்ஸுனாங்க. பதினோரு மணி வரைக்கும் பஸ்ஸு வரல. பதினொன்று பத்து பதினொன்னே காலாச்சு பஸ்ஸு வரல. அப்புறம் மறுபடியும் ஆட்டோ அங்கிட்டு வந்து வந்துச்சா. ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வந்தாங்க லேடிஸ்லாம். அப்புறம் அதுலேயே வந்துட்டேன். வந்துட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணி காசு கொடுத்துட்டு வந்தாச்சு. அங்கே வந்து ஒரு பேங்க்கில் இறங்கி அங்கே ஒரு வேலையை முடிச்சுட்டு திரும்ப அங்கேருந்து ஆட்டோ எடுத்து இங்கே வந்தேன் ஹாஸ்பிட்டல். திரும்ப இங்கே வந்து ஒன்றரைக்கு தான் டாக்டர் வருவாங்க. இங்கே பேர் கொடுத்துட்டு திரும்ப இன்னொரு பேங்க் போயிட்டு வந்தேன். அது இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலேயே வரும், பஸ் ஸ்டாண்டு தாண்டி இருக்குது. அங்கே போயிட்டு வந்துட்டு திரும்ப மறுபடியும் ஆட்டோவில் இங்கே வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துருந்தேன் உட்காந்துருந்தேன் அவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன். உள்ளேயே லைவ் ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தேன். கும்பல் உள்ளரே உட்கார இடம்ல வெளியில் வந்துட்டேன். வெளியிலேயே நிறைய பேர் உட்காந்துருக்காங்க.
இப்பதான் டாக்டர் வந்தாரு. மைசூர் கர்நாடகா. ஓ அப்படியா? ஹாய் சிஸ்டர், வந்துட்டேன். ஆமா சேச்சி, பேங்க் வேலை டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கேன். இன்னும் நான் என்னோட இது ஒர்க்லாம் முடிக்கல. புக் வேற மிஸ் ஆயிடுச்சா, புது புக்கு போய் அப்ளை பண்ணி வாங்கிட்டு ஏதோ கேஒய்சி அப்ளை பண்ணும் அது இதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாமே முடிச்சாச்சு. ஆமா ஜி, ஆமா. நான் மட்டும்தான் வந்திருக்கிறேன். அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. அவர் வந்திருந்தா எனக்கு ஆட்டோ காசுலாம் மிச்சமாயிருக்கும். ஆட்டோ காசுலேயே இன்னைக்கு அவர் கொடுத்த ஐநூறுரூவாயும் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போயிரும் போல. அடுத்து நான் இங்கேருந்து போகணும்னா மூணு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு கண்டிப்பாக வரும் வீட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும். நடந்து போக முடியாது. முன்னாடி முன்னாடி பழைய ஆளாக இருந்தால் நடந்து போயிடுவேன். அது இங்கேருந்து பஸ்ஸுனா முடியாது. ஏன்னா இங்கேருந்து மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு பஸ்ஸு, ஒரே ஒரு ஸ்டாப் தான் குறுக்க. இங்கிட்டிருந்து ஒரு பஸ் மாறி அங்கிட்டிருந்து ஒரு பஸ்ஸு மாறும். அதனால அது செட் ஆகாது. வேகமா பேசணுமா சத்தமா பேசணுமா? செல்வி சிஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஷேர் ஆட்டோலாம் இல்ல ஜி, சிங்கிள் ஆட்டோ தான் இருக்கு. அது அங்கிட்டிருந்து அது என்ன சொல்றது, அது பேசஞ்சரை ஏத்திட்டு போயிட்டு ரிட்டன் வரும்ல எம்டியா. அப்போ வரும்போது ரெண்டு பேர் வந்து வ- ஒரு ரெண்டு லேடிஸ் வந்துட்டு இருந்தாங்க. பஸ் ரொம்ப லேட் ஆகும், அடுத்த பஸ் பதினொன்றரை ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த ஆட்டோலயே வந்துட்டேன் நான். ஷேர் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன் நான் இறங்குறப்ப. இங்க வந்து மோஸ்ட்லி அதெல்லாம் இல்லை, ஷேர் ஆட்டோவே கிடையாதுன்னு நினைக்கிறேன். நான் பார்த்ததில்ல இப்போ வரைக்கும். இங்க தனிதான். நார்மல் நம்ம வீட்ல இருந்து இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும் அப்படின்னா நூறுரூபா ஆகும் ஆட்டோ சார்ஜ். என்னாச்சு? எட்டு லைக் தான் இருக்கு. லைக்கு கூட எனக்கு தெரியல, வெள்ளையா இருக்கு. வானமும் லைக்கும் ஒரே கலரா தெரியுது. லைக் போடாதவங்க லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னாச்சுன்னு தெரியவில்லை. அடுத்து மழை வர்ற மாதிரி இருக்கிறது. வந்துட்டாங்க ஜி, வந்துட்டாங்க. சந்துரு வாருங்கள். ஹாய் டாக்டர். கரெக்டாக நான் வெளியில வந்து உட்காரலான்ட்டு வந்தேன். அப்பதான் டாக்டர் கார்ல வந்து இறங்குனாங்க. வந்துட்டாங்க. ஆனா ஐம்பத்தி நாலாவது பேர்.
ஏ திருமலை சாமி ஏதோ எஸ்விஎஸ் கூகுள் பே சனம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ அனுப்பிட்டு இருக்கீங்க. புரியல. கால்மீங்கிறீங்களே, யாருன்னே தெரியல எனக்கு, என்னன்னு தெரியல. நேத்து என்னமோ டாக்டர் டாக்டர்னு ஒரே புலம்பல். அது அப்படிதான் ஜி. நானும் இந்த கைவலிய வீட்டிலேயே வந்து நம்மளே ஒரு டாக்டர் தானே சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். உப்பு இருக்குல்ல, கல் உப்பு, கல் உப்பெல்லாம் வந்துட்டு போட்டு சட்டியில போட்டு வறுத்து ஒத்தனம்லாம் வச்சு பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுடுதண்ணிலையும் கல் உப்பு போட்டு கரைச்சி நல்லா கையில் நல்லா நீவிலாம் விட்டேன். சரியாக வரல. நல்லெண்ணெயும் தேய்ச்சி பார்த்தேன். அயோடெக்ஸு, வாலினி எல்லாமே ஸ்ப்ரே பண்ணி பார்த்துட்டேன். ம், சரியாக வரல. வாருங்கள் பார்ட் டைம் பாஸ் சிஸ், எப்படி இருக்கீங்க? Hi sis. Hi sister, good afternoon. வாருங்க Keerthana sis, good afternoon.
அதெல்லாம் ஆயி கீழே போடு. அதெல்லாம் ஆயிமா போடுமா. ஏய் கீழே போடு. வேற தலை அதை போட்டு கண்டதெல்லாம் கையில இருக்காது. இந்த அந்த தலை
லைக்மா, thank you sis. நான் கேட்கறது புரியலையா? என்ன ஜி டாக்டர் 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 டாக்டர்னு ஒரே புலம்பல். ஆ அவரா ஜி? அவர் ஆமா ஜி, நேத்து நம்பர் கூட கேட்டிருந்தாரு, நான் பார்த்தேன். அது யாருன்னா ம், பேர் சொல்லலாமா என்னன்னு தெரியல ஜி. நான் முன்னாடி வீடியோலாம் வந்துட்டு ஆம், எல்லாம் கிண்டல் கூட பண்ணியிருக்கீங்க ரெண்டு மூணு பேரு. என்னோட வீடியோலலாம் இருக்கும், பேக்ல வந்து அந்த டாக்டரோட படமே இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேமஸான ஒரு கட்சியில யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் விஜயபாஸ்கர் பேர் சொல்லிட்டேன். அவங்க கூட வந்து இருக்காங்களாம் மேனேஜரா, எனக்கு யாருன்னு தெரியல அவங்க. அவர் அப்படியே நைட்டு வந்து அவங்க அப்படின்ட்டு அவங்க பேரை சொல்லாம சூசகமா மருத்துவர் மருத்துவர்னே சொல்லிட்டு இருந்தாரு. தெரியல யாருன்னு. உம் அப்புறம் வந்துட்டு வீடியோ போய் பாருங்க, கரெக்டா அவங்களாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நைட்டு சொல்லியிருந்தேன் சேச்சி. சாரி சொல்லியிருந்தேன் ஜி. போய் பார்த்தாரா என்னன்னு தெரியல. ஒரு ப- ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துட்டாரு. வந்துட்டு நான் பார்த்தேன் காணோம் அப்படின்ட்டாரு. இரநூறு வீடியோ பார்த்தாரா? எனக்கு தெரியும். ஆனா அந்த மந்திரியா? ஆமா, அத பேர் சொல்லிட்டேனே இப்ப. நீங்க எங்க இருக்கீங்க? நாங்க வந்து ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன் சிஸ்.
அது ஒண்ணும் இல்ல. புதுக்கோட்டை மாவட்டம் தானே நாங்க வந்து. அங்க அந்த சைடு. அதனால அ அந்த சைடு எல்லாத்துக்கும் காலண்டர் குடுத்துருக்காங்க. அந்த காலண்டர்ல அவங்க படம் இருக்கு. விஜயபாஸ்கர், டாக்டர் விஜயபாஸ்கர் அவங்க வந்து டாக்டர் தான். டா அவரு டாக்டருங்கிறதே எனக்கு ரொம்ப நேரம் கழிச்சு எனக்கு தெரிஞ்சுச்சு. அவரு சொல்ல சொல்ல மருத்துவரு, மருத்துவர்ன்னு சொல்லவும் எனக்கு புரியவே இல்ல. என்னடா இவரு மருத்துவர் மருத்துவருங்கிறாரேன்ட்டு. அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், சரி அவங்கள தான் சொல்றாங்க அப்படின்ட்டு. சிகேவினா தெரியாதா? பெரிய ஐஏஎஸ் கேள்வி மாதிரி. சிகேவினா இது என்ன ஜி? எனக்கு புரியல. ஆஹா! அது வேற ஏதோ லெட்டர் அவங்களோட பேரோட ஷார்ட் ஃபார்ம் போட்டிருந்தாரு. பேர் சொல்ல யோசிச்சாங்க ஏன்னு தெரியல. அது கூட ஏதோ வேல பார்க்கறதா சொன்னாங்க. மேனேஜரா இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் இன்னும் பார்க்கவே முடியல ஜி. அவங்கள பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ரெண்டு டைம் வந்துட்டாங்க. அப்புறம் இவர்ட்ட சொல்லியிருந்தேன் தியாப்பாகிட்ட ஒரு டைம் காட்டுறேன்னாங்க. கூட்டிட்டு போய் காட்டுறேன்னாரு இங்க வரும்போது. இப்ப ரீசென்ட்லி இங்க வந்திருந்தாங்க. இவரு எடப்பாடி வந்திருந்தப்ப கூட வந்திருந்தாங்க.
நீங்க எங்க இருக்கீங்க?
ஹாஸ்பிட்டல் யூனிஃபார்ம் பாக்குறீங்களா sister? Sisters uniform pink colour.
நான் தாராபுரத்துல பார்த்துட்டு போயிட்டேன். எங்க மாடு
என்னாச்சு? என்னாச்சு?
அவனுக்கு வந்து தூக்கம் வராது.
என்னாச்சு?
எனக்கு மாடு நிற்கிறா பாம்பு பாம்பு சவுண்டு போயிடுவான்.
அவ்வளோதான் ஜி. என்னைய நொக்கு நொக்குன்னு நொக்கி போடுவாங்க. ம். அவ்வளோதான் அப்புறம். போவேன் ஜி உள்ளார என்ன கொஞ்ச நேரத்துல போவேன். டைம் என்ன? ஒன்று ஐம்பத்தி ஒன்று. ஒரு ரெண்டு மணிக்கு உள்ளார போய் கேட்டு எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்டுட்டு, லேட் ஆகும்னா நான் போயிட்டு நாளைக்கு தான் வரணும். எனக்கு என்னால் அலைய முடியலையேன்னு பார்த்தேன். இவர் எனக்காக லீவ் போட மாட்டேங்கிறாரு. லீவ் போட்டால் ஆயிரம் ரூபாய் போச்சு.
கிடா வெட்டி கொள்ளாங்க. காலையில கிடா வெட்டி கொள்ளாங்க.
அதெல்லாம் தெரியும். பெரியப்பா ஒரு ஆள் தான் ஒடியாந்தாரு. வாழைப்பழம் ரொம்ப வந்து எல்லாம் என்ன ஃபோன் பண்ணி கேட்க கூட வழி இல்லை. அவனு ஒரு கால் நம்ம எவ்வளோ நேரம்
Thank you, thank you sis, thank you.
சங்கிக்கே நம்ம அடி அடி கொண்டு அடிக்கே தெரியாது. அவங்க தான் நிற்கிற பிள்ளைய கொஞ்சம் கொஞ்சமாக தூக்குறாங்க.
நான் இங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி.
ஒன்றுமே சொல்லலை. அதுக்கப்புறம் சங்கியா போய் என்னன்னு கேட்டுட்டு அந்த பிள்ளைய கிளம்பி ஓடியாங்க.
அது எப்படின்னா, அது இந்த கை கை இதே கை பிரச்சனை தான் இந்த கை. எங்கள் தோட்டத்தில் வந்துட்டு லாக்டவுன் டைமில் போய் பேஸ் மட்டம் போட்டோமா, அது மூணு நாலு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ என்ன அவ்வளோ இதுன்னு உங்களுக்கு அவ்வளோ பின்னோட ஒரு கிடாய் மாதிரி
நாலு வருஷம் இருக்கும். அங்கே பேஸ் மட்டம் போட்ட டைமில் வந்துட்டு செங்கல்லாம் நாங்களாவே தூக்கி விடிய விடிய ஆளே விடாமல் நானும் தியாப்பாவும் செங்கல் பூரா எடுத்து அடுக்கிட்டோம்.
நான் தெரியும் எனக்கு தெ- பெரிய மாமா கூட இங்கே வந்து வெளில ஓடியாந்துச்சு. வாசடி என்னன்னு சொன்னதுக்கு பேபி ஃபோன் பண்ணிட்டு அழுகுது. ஓடி ஆ ஓடி கேளுங்க சொன்னதுக்கு நான் இங்கே கிளம்பி வரேன்.
கீழே வந்து காங்கிரீட் போடுறதுக்கு.
என்னையா பேசுது அம்மா வீட்டில் தான் இருக்கேன் என்னையாவே இந்த மாதிரி வந்துட்டேன் உங்களுக்கு பார்த்தா தாத்தா தூக்கிட்டு வந்துட்டாயா.
இப்போ வந்து ஆளே விடாம அடுக்கிறப்ப எனக்கு அப்படியே மொத மொத தூக்குறேன் நான் ரொம்ப நாள் கழிச்சு, அதனால வந்துட்டு வலி எடுத்துடுச்சு. வலி சரியாகலன்ட்டு அப்பயும் இங்கே வந்திருந்தேன் இந்த ஹாஸ்பிட்டல்.
நாங்கள் இன்னும் போகவே இல்லைடா. வீட்டில் எல்லாம் கிளம்பி இருக்கிறாங்க. ஆலத்தூர்ல
Hi Vijaya Bala, hi.
தனியெல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க.
சும்மா சிஸ்டர் எல்லாம் எப்படி இருக்காங்க உங்க ஊர்லன்னு பாக்க.
வைகுலான்றாங்க. அதான் ஆட்டு மலை பெரிய ஒடியாந்துருக்க நேரம் ஆட்டு மலை சோமத்து மலை நேரம் மேலே கொண்டு ஆட்டில் ஓடிட்டு அந்த பிள்ளை கால் காயத்துக்கு வந்துட்டு அப்புறம் நான் காலையில் இறக்க போகிறேன்.
சரி நடராஜனா வாருங்க. ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்டில் என்ன சமையல்? காலையில் சாப்பிட்டாச்சா? மதிய வணக்கம்.
நீ தூங்குடி அப்படின்ட்டு நான் அந்த பிள்ளை எழுப்பிட்டு வந்து
மதிய வணக்கம் அண்ணா. காலையில சாப்பிட்டேன். அஹ் கத்திரிக்காய் குழம்பு, இந்த முழு கத்திரிக்காயை போடுவாங்கல்ல, முட்டை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, எண்ணெய் கத்திரிக்காய், அந்த குழம்பு சாப்பிட்டாச்சு. இன்னும் மதியம் சாப்பிடல நான். நீங்க சாப்பிட்டீங்களா?
வரல.
ஆனந்தி நானாம்மா, நான் வெளியில இருக்கேம்மா.
ரெண்டு பேருமே விழுந்துட்டாங்க.
லைக் போடாதவங்க லைக் போட்டு விட்ருங்க. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சவுண்டு ரொம்ப ரஷ்ஷாக இருக்கா? சாரி, சவுண்டு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கா?
சுமதி டீ அதுக்கு டீ நான் வாங்கிட்டு சொல்கிறேன். இல்லை இல்லை, இந்த சுமதி போதும். அது அதில் தான் வரல. அந்த டீ தான் அதில் வரணும்.
டாக்டரா?
இந்த உடம்புக்குலாம் தூக்குனாங்க நிப்பாட்டி சரி அந்த பிள்ளை ஒதுங்கி போய்
நம்ம நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததுக்கு இப்போ கொஞ்சம் சேஞ்சாக தான் இருக்காரு.
ஆ
அழகா இருப்பாரு ஜி, நல்லா வெள்ளையா இருப்பாரு. எப்படியும் ஒரு
அடி வலியும் இந்த மாதிரி செடிகள்லாம் அப்படியே வர விடாங்க. அடி அது கையெல்லாம் பல பழன்னு
ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபோர்க்குள்ள இருக்கும்.
அதெல்லாம் ஒரே ஒரே கஷ்டம். காலை வந்து எல்லாம் வந்து எல்லாம் பயந்து ரொம்ப பயந்து.
ஆனந்தி sis சொல்லுங்கம்மா.
எனக்கு ஃபேமிலி டாக்டர் ஒரு லேடி தான் ஜி. எங்க மேடம் தவிர யார்கிட்டயும் பார்க்க மாட்டேன். ஜி. இங்க ஃபேமிலி டாக்டர்லாம் இல்ல ஜி. அப்படிலாம் இது பண்ணல. தைராய்டுக்குன்னு ஒரு டாக்டர் இருக்காரு திருச்சியில. கிங்ஸ்லீஸ்ன்னு சொல்லி. எங்க மணப்பாறையில வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு டாக்டர் இருக்காங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு ஒரு டாக்டரு, சுகர், ப்ரெஷர், கார்டியோ, அப்புறம் வந்து கண்ணுக்கு எல்லாம் இங்கே தனித்தனியாக இருக்காங்க. ஃபேமிலி டாக்டர்னு யாரும் இல்லை. நானே இப்போதான் ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமா சரியா போகாம இருக்கேன், வீட்டிலேயே சமாளிச்சுக்கிட்டு. இல்லைன்னா அதுக்கு முன்னாடிலாம் அதிகமாக ஹாஸ்பிட்டல் தான். ஆனந்தி, நீங்க எந்த ஊருமா ஆனந்தி? சந்தனம் மணக்குது வாருங்கள் மூர்த்தி. மூர்த்தி ப்ரோ வாருங்கள், எப்படி இருக்கீங்க? எங்க வீட்டு சமையல் பருப்பு ரசம், உளுந்து அப்பளம் மற்றும் மாங்காய் ஊறுகாய் சிஸ்டர். சூப்பர் அண்ணா, சூப்பர். ஏன் இன்னைக்கு ரசத்தோட முடிச்சிட்டீங்க? நல்லா இருக்கும். மதுரை வரும்போது சொல்லுங்க, அறிமுகம் செய்து வைக்கிறேன்.
அந்த காசு போடுறேன், காசு சேர்த்து அப்புறம் பணத்தை கீழே போட்டுறாத கூட உங்களுக்கு
லேடி டாக்டரா? மதுரையில ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க ஜி, தைராய்டுக்கு.
கீழே போட்டு போட்டு ரெண்டு பேரும் வேஸ்டா கிடக்குறியா வீட்டுல?
நான் வந்தேன் மதுரைக்கு. முத முத மதுரைக்கு தான் வந்து தைராய்டுக்கு பார்த்தேன் நான்.
படம் தானே தூக்கி போட்டாமா?
ஒரு சின்ன கிளினிக் மாதிரி தான் இருந்துச்சு. டோக்கன் வாங்கி பார்த்தேன் நான். ரொம்ப அலைய வச்சாங்க. லேபுக்கு ஒரு இடம்.
பசங்க வேலை போட்டு வாங்கணும்னு சொல்லு.
மணப்பாறையில தான்க்கா.
இந்த நெட்டு முடிஞ்சுட்டா படம் வராது இல்லையா?
அப்படியா? மணப்பாறையில் எங்கனம்மா இருக்கீங்க?
ரசம் தூக்கி போட்டுருவாயா?
அப்படியா? ஓகேம்மா, தேங்க்யூம்மா மூர்த்தி ப்ரோ. அறுபத்தி ரெண்டா? ஒன் ஹவருக்குள்ள பார்த்துருவாங்களா? போய் கேட்டு வரவா? உள்ளுக்குள்ள போய் அப்படியே இருங்க, கேட்டு வரேன். மதுரை வரீங்களா ஜி? சீரியஸா? நான் தைராய்டுக்கு இப்போதைக்கு இங்கே திருச்சி கூட்டிகிட்டு போய் பார்க்க சொல்லியிருக்கேன் ஜி. இது எனக்கு பக்கம் திருச்சி. ஆனால் எங்கள் திருச்சி வந்து இப்போ ஏதோ பஸ் ஸ்டாப்பு பஞ்சப்பூர்னு சொல்லி ஒரு ஒரு பஞ்சப்பூர் சைடு மாற்றிட்டாங்க. பார்த்துட்டாங்களா? இங்க பாருங்க, இவங்க எங்க ஊரு அந்த அக்கா காலையில இருந்து உட்காந்துருக்காங்க. அவங்க பார்த்துட்டாங்க. பதினஞ்சாவது பேரு.
பாத்துட்டீங்களா?
நீ உட்காரு. முன்னாடி வந்து அங்க
நான் கேட்டு வரேன் நானு.
சரி.
இங்க உட்காரா கவி. ரம்யம்மா, உட்காரு.